ஏய் ஆண்டே, அருவா நீ வெட்டினா மட்டும் இல்ல, நான் வெட்டினாலும் வெட்டும். அதுவும் ஒன்ன மாதிரி உக்காந்து சாப்பிடறவனை விட என்ன மாதிரி உழைச்சி சாப்பிடறவனுக்கு தெம்பு அதிகம்டா.
டேய், யார்கிட்ட பேசுறடா? ஜமீன்கிட்ட பேசுறேங்க, ஞாபகம் இருக்கட்டும்.
டேய், காட்டி கொடுத்ததுக்கும் வெள்ளக்கார போட்ட பிச்சடா உங்களோட இந்த ஜமீன் பட்டம். சாணி பால் கொடுக்கறதும் சவுக்கால் அடிச்சு சாகடிக்கிறதும் கோடிக்கணக்கான மக்கள் போட்ட கோஷத்துக்கும் உயிர் தியாகத்துக்கும் கிடைச்ச பரிசுடா. அது இவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல நீ யார்?
உங்க வர்க்கத்தை ஆள்றதுக்காக என்ன படைச்சானே ஆண்டவன், அவங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது.
ஏய், பிரம்மனோட நெத்தியில பிறந்தவ பிராமண, மார்புல பிறந்தவ சத்திரிய, தொடையில பிறந்த வைஷ்ணவன், உழைக்கிற வர்க்கம் மட்டும் உள்ளங்கால்ல பிறந்தவன் சொல்ற உங்களோட தத்துவத்தை எரிச்சு காட்டண்டா. மனுஷனை மனுஷன் அடிமைப்படுத்துற இந்த கொடுமையை ஒழிக்கிற வரைக்கும் எனக்கு இனிமே தூக்கம் இல்ல.